ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சர்ச்சு முன்னாடி எல்லாம் அந்த இடம் எவ்வளோ க்ளீனாக இருக்குது. அங்கேயே எல்லாம் கூட்டிகிட்டு இருந்தாங்க. சரி நானும் கூட்டுவோன்னு சொல்லிட்டு கூட்டினேன். அப்புறம் எனக்கு என்னன்னு தெரில, ஏன் க்ளீனாக இருக்கிற இடத்த கூட்டணும்? அங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டஸ்ட்டாக இலை விழுந்து போய் கிடந்தது. எல்லோரும் செய்கிறாங்க அப்படின்னு நம்ம செய்கிறதுல ஒரு பிரயோஜனம் இருக்கணும் இல்லையா? அந்த இடத்தையே சுற்றி சுற்றி ஒரு பத்து இருபது முப்பது பேர்கிட்ட கூட்டிகிட்டு இருந்தாங்க. என்னமோ ஆலய தூய்மை ஆன்மீக தூய்மை ஏதோ ஏதோ சொல்லிகிட்டு இருந்தாங்க. நான் சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அங்கே கூட்டினேன். அப்புறம் இங்கிட்டு பார்த்தா ரொம்ப இலையாக விழுந்து கிடந்தது. சரின்னு சொல்லிட்டு இதை கூட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், அங்கே அதுக்காண்டி குச்சி விளக்கு மாதிரிலாம் அங்கே வச்சிருக்கிறாங்க. இது வந்து என்னமோ ஒரு நேர்த்திக்கடன் மாதிரி போல் இருக்குது அந்த சர்ச்சில். ஆனால் எங்கள் ஊர் ஆர்சி சர்ச்சிலலாம் இந்த மாதிரி கிடையாது. என்னமோ இங்கே கொச்சினில் புதுசாக இந்த மாதிரி ஒரு இது வச்சுருக்கிறாங்க. சரி எதுக்கு நம்ம எதுக்கு கூட்டினதே கூட்டணும்? அங்கிட்டு பார்த்தே ரொம்ப இலையாக இருந்தது. சரி அதை போய் கூட்டலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி இங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் கூட்டுறதுக்கு தனியாக ஒருத்தர் ஒரு வாட்ச்மேன் இருக்கார். பாவம் அவர் ரொம்ப வயசானவர். அவர் இந்த குப்பையெல்லாம் கூட்டிக்கிட்டு இருந்தாரு. ஆனால் வர்றவங்க எல்லாம் அந்த கூட்டின இடத்தையே வேண்டுதல்னு சொல்லிட்டு சர்ச்சுக்கு முன்னாடி அந்த பாதையிலேருந்து இந்த சுற்றி சுற்றி இந்த ஃபோட்டோஸ் இருக்கு இல்லையா, இந்த இதை மட்டும் இந்த குட்டி சர்ச்சை மட்டும் கூட்டிகிட்டு இருந்தாங்க. நான் கொஞ்ச நேரத்தில் சரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு வந்துட்டேன். இங்கிட்டு வந்து இங்கே ரொம்ப இலையாக கிடந்தது. அதை பார்த்து நம்ம செய்கிற வேலை வந்து அது ஒரு பிரயோஜனமாக இருக்கணும். அதனால் வந்து இங்கிட்டு ரொம்ப இலையாக கிடந்தது. அதெல்லாம் கூட்டி ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சுக்கிட்டு இருந்தேன். பாவம் அந்த வாட்ச்மேன் தாத்தா வந்து அங்கிட்டு ரொம்ப இலைகளாக கிடந்தது. அதெல்லாம் கூட்டிக்கிட்டு இருந்தார். இலையும் வந்து பார்த்திங்கன்னா ப மரங்கள் சுற்றி சுற்றி இருக்கிறதுனால நிறையா விழுந்து கிடந்தது. சரி நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி அப்படின்னு சொல்லிட்டு இதை கூட்டி எடுத்து வச்சுட்டு அப்புறம் நாங்கள் வந்து சர்ச்சுக்குள்ளே போயிட்டோம். சர்ச்சுக்குள்ளே ப்ரேயர் நடந்துட்டு இருந்தது. ஆர்சி சர்ச் அதாவது தமிழில் ப்ரேயர் பண்ணாங்க அப்படின்னா எனக்கு ஓரளவு புரியும். ஆனால் பரவாயில்ல, அவங்க சொல்கிற அந்த மந்திரங்கள்லாம் எனக்கு ஓரளவு புரிஞ்சது. சரின்னு சொல்லிட்டு சர்ச்சுக்குள்ளே போய் கொஞ்ச நேரம் ஒரு ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் உட்காந்து அந்த ப்ரேயரை அட்டன் பண்ணோம். சர்ச்சுக்குள்ளே வந்து வீடியோ எடுக்கக்கூடாது, அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. அங்கே போய் அந்த ப்ரேயர்லாம் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்தோம். அப்புறம் நாங்கள் வெளியே வந்து என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன்.